kannadasan போய் ஒரு தடவை அண்ணாட்ட போய் கேட்டாராம். அவர் அப்பா அந்த கட்சியில் இருக்கும்போது, அண்ணா நானும் எலெக்ஷனில் நிற்கணும். அப்படியா? எதில் நிற்க போகிற? எம்பிக்கு நிற்க போகிறேன். சரி, எந்த தொகுதியில் நிற்க போகிற? பாண்டிச்சேரியில் நிற்கேன். பாண்டிச்சேரி நீ நேராக நின்றுவியா? அப்பேற்பட்ட ஆள் கண்ணதாசன். அந்த கண்ணதாசன் ஒரு பாட்டு எழுதிக்காருங்க. அதெல்லாம் வாங்கி படிங்க. கண்ணதாசன் கவிதைகள் அந்த மாதிரி கவிதை. ஒரு பருத்தி பிறந்து அது நூலாகி நமக்கு ஆடையாகி அப்புறம் அது கந்தலாகி அது சோத்து சட்டி தூக்குறதுக்கு பயன்படுது, ஒரு கிழவனார் கோவணம் வச்சுக்கிறதுக்கு பயன்படுது, இவ்வளவுக்கும் பயன்படுதில்ல. மனிதன் எதற்கு பயன்படுகிறான்? மனிதன் யாருக்கு பிரயோஜனம் அந்த பூமியில்? மனித குலமே இல்லைன்னு வச்சுக்கோங்க, எந்த ஜீவராசியும் சாகாது, எந்த ஜீவராசிக்கும் நஷ்டம் இல்லை. ஆனால் ஒரு தேனி இல்லைன்னு வச்சுக்கோங்க, தேனி மகரந்த சேர்க்கை இல்லைன்னா எந்த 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 எது தானியம் வரும், எந்த பழம் பழுக்கும்? ஒரு தேனி, ஒரு சின்ன ஜீவன் இல்லைன்னா மனித குலம் பூரா அழிஞ்சு போகும் கொஞ்ச நாளையில். யானை பாதைன்னு சொல்லுவான். ஆனால் யானை பாதை போய் பாருங்கள், புல்லு முளைச்சிருக்கும் ஒன்று போல். ஆனால் மனுஷன் நடக்கிற ஒத்தையடி பாதை போய் பாருங்கள், ஒரு புல்லு இருக்காது, தெளிவாக இருக்கும், வெளியேறும் இவன் கால் வச்ச இடம். மனிதன் நீ எதுக்கு பயன்பட்ட, இருக்கிற காலத்தில் ஒற்றுமையாக கூட இருக்கு, உனக்கு வாழ தெரியலையா என்று ஒரு அருமையான ஒரு பஞ்சை வச்சு ஒரு பாட்டு எழுதியிருக்காருங்க. எல்லாரும் படிக்க வேண்டும். எப்படி பாரதியார் கவிதைகள் இருக்கிற வீட்டில் இருக்கணுமோ அதே மாதிரி கண்ணதாசனுடைய கவிதையும் இருக்கும். கரிசல் காட்டு கழனியில் சில கால்கள் உழுத உழவு, சில கைகள் கனிந்த கனிவு, குடிசை எரிக்கும் விளக்கின் ஒளியைப் போல இலைகள் இரண்டு வரவு, அதில் இயற்கை கலந்த அழகு. பருத்தி பிறந்து வர்றதை சொல்றார். கரிசல் காட்டு கழனியில் சில கால்கள் உழுத உழவு, சில கைகள் கனிந்த கனிவு, குடிசை எரிக்கும் விளக்கின் ஒளியைப் போல இலைகள் இரண்டு வரவு, அதில் இயற்கை கலந்த அழகு. பருத்தி என்றொரு செடி வளர்ந்தது பருவப் பெண்ணைப் போலே, அந்த கரிசல் கழனி மேலே, அது சிரித்த அழகில் காய் வெடித்தது சின்ன குழந்தை போலே, அந்த வண்ணச் செடியின் மேலே. பருத்தி எடுத்து கொட்டை பிரித்ததும் பஞ்சு குவியல் ஆட்சி மில்லை பார்க்க பயணம் போச்சு, அது திருத்தி எடுத்து பார்க்கும்போது சின்ன இழைகளாச்சி, நூல் என்னும் பெயருண்டாச்சி. அழகு வண்ணம் கலந்து நெய்ததில் ஆடை வந்தது மெல்ல, பலர் மானம் காத்து கொள்ள, இடை குழையுமாதர் உடலிலேறி கோல கவிதை சொல்ல, உடல் மூடி அணைத்து கொள்ள. அந்த துணியில் ஒன்று கிழிந்த அடுப்பங்கரைக்கு வந்து தான் படிக்கிறது இந்த சிந்து, தன் சொந்தக்காரர் பலரை என்னை துடிக்குது மன வந்து கதை சொல்லுது தன்னை நொந்து.
வாழும்போது வாழ்ந்த என்னை வைத்த இரும்பு பெட்டி இன்று உதைக்கும் என்னை எட்டி, நிலை தாழ்ந்த போது மனிதர் கூட உடைந்த பானை சட்டி யார் உறவு கொள்வார் ஒட்டி. என்னை ஒருத்தி இடையிலேற்றி இருந்த காலம் உண்டு, அவள் மணந்த கணவன் கண்டு அவள் கன்னத்தோடு என்னை சேர்த்து கலந்த காலம் உண்டு, அது இறந்த காலம் என்று. சலவை செய்து வாசம் போட்டு தங்கம் போல எடுத்து பின் அங்கம் போல உடுத்து பின் நிலைமை மாறி கிழ்ந்த பின்பு நிலத்தில் என்னை விடுத்து சென்றார் நீண்ட கதையை முடித்து. சுட்ட சோத்து பானை செட்டி தூக்கி இறக்க வந்தேன், என் தூய உடலை தந்தேன், நிலை கெட்டுப்போன செல்வர் போல கேள்வி என்று நின்றேன் என்று கேலி வாழ்க்கை கொண்டேன். பந்தல் போட்டு மனமுடித்த பருவ உடலில் துள்ளி வாழ்ந்த பழைய கதையை சொல்லி இந்த கந்தல் வாழ்வை எண்ணி நீங்கள் காலம் அறிந்து கொள்வீர், வாழ்வை காலங்கள் காத்துக் கொள்வீர். மேனி அழகும் காசு பணமும் இருக்கும் வரைக்கும் லாபம், அது இழந்து விட்டால் பாவம், பின் ஞானி போல பாட வேண்டும் நாய்களுக்கும் கோபம், அதுதான் நான் படித்த சோகம். கந்தலுக்கும் வாழ்வு வரும் காலம் ஒன்று உண்டு, ஒரு கையளவு துண்டு மேனி பந்தல் தன்னை மூடிக்கொள்ள வேண்டும் வேண்டும் என்று ஏழை வேண்டி நிற்பான் என்று. கோவணமாய் ஆனபோதும் கொள்கை எனக்கு உண்டு, மான கோட்டை காப்பதென்று. கேவலமாய் ஆனபோதும் கேள்வி ஒன்று உண்டு, மனிதா உன்னை பார்த்து நான் கேட்கிறான் நான் நின்று என்று அந்த கவிதை முடியும்.